இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். உலகமெங்கிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். மற்ற எல்லா மார்க்கங்களும் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கும் இடையே உள்ள முக்கியமான ஒரு வேறுபாடு இயேசுவின் உயிர்த்தெழுதல் தான் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவராகவே இருந்து நம்மை தேற்றுகின்றவராக, ஆற்றுகின்றவராக, பலப்படுத்துகின்றவராக நம் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். மத்தேயு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டுல விட அந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஓய்வு நாள் அஹ், முடிந்த அந்த வாரத்தின் முதலாம் நாளில விட விடிந்து வரையில மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வர்றாங்க. அப்போது பூமி மிகவும் அதிர்ந்தபடி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டு தள்ளி புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான் என்று சொல்லி அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படின்னால் இயேசு சிலுவையிலே மரித்த பின்பு அவருடைய சரீரத்தை எடுத்து தூய்மையான மெல்லிய துப்பட்டியில சுற்றி யோசேப்பு அஹ், தன் தன்னுடைய கண்மலையில் வெட்டியிருந்த தானே கண்மலையில வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையில வைத்து கல்லறையின் வாசல்ல ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து விட்டு போனார். ஆனா இயேசு உயிரோடு இருக்கும்போது மனுஷகுமாரன் பாடுபடவும் மூன்றாம் நாளிலே உழுந்து எழுந்திருக்கவும் வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை பிரதான ஆசாரியர்களும் பரிசேயர்களும் நினைவு கூர்ந்து அவர்கள் ரோம ஜனாதிபதியாகிய பொந்தி பிலாத்தினிடத்துல வந்து இயேசு உயிரோடு இருக்கும்போது மூன்று நாளைக்கு பின் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இயேசு சொன்னதை எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, இயேசப்பா சொன்னது அப்படின்னு சொல்லி அஹ் சொல்றாங்க. இயேசுவின் சீசர்கள் ராத்திரியிலே களவா கொண்டு இயேசுவை எடுத்து சென்று விட்டுருவாங்க. அதனால இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார் அப்படின்னு சொல்லி ஜனங்கள் ஏமாற்றி விடுவாங்க. அதனால கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளை கட்டளையிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றாங்க. அஹ் பிளா பொந்தி பிலாத்தின் இடத்துல கே கேட்டுக்கொள்றாங்க. அப்படின்னால் ரோம ஜனாதி ஜனாதிபதியா இருந்த அந்த பொந்தி பிலாத்து கல்லறையை காவல் காக்கும்படி போர் சேவகர்களை அனுப்பினான். அவங்க போய் அந்த கல்லறைக்கு ரோம அரசாங்கத்தினுடைய முத்திரையை போட்டு யாரும் கூட அதை தொட முடியாதபடிக்கு காவல் வச்சிருவாங்க. ஆனா வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில கிறிஸ்துவனுடைய கல்லறையில உயிர்த்தெழுதலின் வல்லமை பலமாய் பூமி அதிரும்படி இறங்கினது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய தூதன் அந்த கல்லறையின் இடத்துல இறங்கி வருகின்றான். அந்த தூதனுடைய முகம் பார்ப்பதற்கு மின்னலை போல பிரகாசித்தது அப்படின்னு சொல்லி நாம் வசனத்துல கூட நாம் பார்க்கிறோம். அவனுடைய வஸ்திரமெல்லாம் உறைந்த மலையை போல வெண்மையா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த தேவதூதன் இயேசுவின் கல்லறையின் வாயிலிருந்த கல்லை புரட்டி தள்ளினான். அன்றைக்கு எல்லா முத்திரைகளும் உடைக்கப்பட்டன. பிரியமானவர்களே, இயேசு தான் சொன்னபடியே மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து உயிரோடு எழுந்தார். பிரியமானவர்களே, அவர் என்றைக்கும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். நம்மளோடு கூட பேசுகிறவரா இன்றும் அவர் உயிர்த்தெழுதலை உயிர்த்தெழுதலின் வல்லமை உள்ளவராக இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதலை எதுவும் தடுக்க முடியவில்லை. பிரியமானவர்களே, எந்த கல்லை புரட்டி வச்சிருந்தாங்க, எந்த கல்லும் கூட இயேசப்பா உயிர்த்தெழுதலை தடுக்கவே முடியல. பிரியமானவர்களே, எந்த தடைக்கல்லானதும் எந்தெந்த தடைக்கற்களை வச்சிருந்தாங்களோ அந்த தடைக்கல்லானது கூட புரட்டி தள்ளப்பட்டது. பிரியமானவர்களே, தேவதூதன் அந்த கல்லை புரட்டி தள்ளி போட்டு அதன் மேலே உட்கார்ந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாருங்க, ஒருவேளை நீங்க கூட ஏதாவது கஷ்டத்தின் மத்தியில கடந்து செல்லக்கூடும். ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனை, போராட்டம், நெருக்கம், பலவீனம், நோய்கள், கஷ்டங்கள், இப்படி ஏராளமான ஒரு தடைக்கற்கள், ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது செய்ய முடியாதபடிக்கு அது தடைக்கற்களா, ஒருவேளை பிள்ளையுடைய திருமணங்கள், தொழில், வீட்டினுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது அடுத்த ஸ்டெப் ஒரு தடைக்கற்களா ஏதோ ஒன்று நெருக்கங்கள் சூழ்ந்து உங்களை மன அழுத்தத்துக்குள்ளே கொண்டு போய் உங்களை நிறுத்திருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க. அன்றைக்கு இயேசப்பா உயிரோடு எழும்புவதற்கு அந்த கல்லை அந்த கல்லை புரட்டி வச்சிருந்தாங்க. அந்த கல்லு அவருடைய கல்லறையின் மேல வச்சிருந்தாங்க. ஆனா அந்த கல்லு கூட தடுக்க முடியல. தேவதூதன் அந்த புரட்டி தள்ளி அந்த கல்லை புரட்டி தள்ளினான். அப்படி அப்படியானால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பாருங்க, எந்த காரியம் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில தடைக்கற்களா நின்று கொண்டு இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில ஏசப்பா வச்சிருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ஒருவேளை சத்துரு என்ன தடைக்கற்களை ஒருவேளை போட்டு நீங்க நன்மைகளை அனுபவிக்க முடியாதபடி தடுத்து வைத்திருக்கிறானோ, அவைகளையெல்லாம் மாற்றக்கூடிய வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக உயிர்த்தெழுந்தவராக இருக்கிறார். அந்த வல்லமையின் கரம், அவர் உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில குறுக்கிடக்கூடிய பிரச்சனைகள் தடைக்கற்களாய் நிற்கலாம். பிரச்சனையை மேற்கொள்ள முடியாமல் ஒருவேளை நீங்க கலங்கி நிற்கலாம். யார் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தருவார்கள் என்று சொல்லி கூட நீங்க அழுது கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஏசப்பாவினுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலே குறுக்கிடும் போது எல்லா தடைக்கற்களையும் புரட்டி தள்ளிவிடும். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில உங்க எந்த காரியத்துல நீங்க ஒருவேளை கல் புரட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, என்னுடைய வாழ்க்கையில இந்த கல்லு இது நீங்க வேண்டுமே, இந்த கல் என்கிறதான இந்த பாரம், இந்த சுமை நீங்க வேண்டுமே, இந்த கல் புரட்டப்பட வேண்டுமே, கர்த்தர் எனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் வேண்டுமே, இந்த கல் எனக்கு தடையா நிற்கிறதே, இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு தடைக்கற்களா இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்க எதை குறித்து நீங்க எந்த காரியத்தை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்துல நீங்க விசுவாசத்தோடு ஏசப்பாடத்துல சொல்லுங்க. உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை உங்களுக்கு அந்த அற்புதத்தை கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு நிச்சயமா செய்வார். இந்த உயிர்த்தெழுதலின் நாளிலே ஏசப்பா உங்களுக்கு நிச்சயமாக செய்து அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை உங்க குடும்பத்துக்குள்ளே விளங்க பண்ணுவார். உங்களை வாழ வைப்பார், உங்களை அதிசயத்தை காண பண்ணுவார். பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரானாலும் பரவாயில்ல, உங்களை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு நீங்க ஏசப்பாடத்துல சொல்லிருங்க. நிச்சயமாய் நம்பிக்கையோடு நீங்க காத்திருங்க, கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை ஏசப்பா செய்யறதை நீங்க பார்க்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. அப்பா, அந்த நாளிலும் கூட நம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் ஆண்டவரே இறங்கி ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, அன்றைக்கு கல்லறையின் வாசலிலே ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து விட்டு போனார்களப்பா. ஏசப்பா, நீங்க உயிரோடு இருக்கும்போது நீங்க பாடுபடவும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழவும் எழு எழுந்திரு எழுந்திருப்பேன் என்று சொல்லி சொன்னதை குறித்து பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர்களெல்லாம் ஆண்டவரே அப்பா களவா எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவரே கல்லறையில பெரிய கல்லை புரட்டி வச்சிருந்தாங்கப்பா. இன்றைக்கும் கூட ஆண்டவரே அந்த கல்லை புரட்டி அப்பா தேவதூதன் புரட்டி போட்டதை பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க எவ்வளவோ அற்புதங்களை செய்கிற தேவன். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகள் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை தடைக்கற்களாய் நிற்கிற அந்த ஆண்டவரே கற்கள் ஆண்டவரே அப்பா புரட்டி போடப்படட்டும் அப்பா. ஆண்டவரே நன்மைகளை எந்தெந்த நன்மைகள் குடும்பத்துக்குள்ளே வர முடியாதபடி ஆண்டவரே பிள்ளைகளுடைய நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, வேலைக்காக, திருமணத்திற்காக, கர்ப்பத்தின் கனிக்காக, ஒருவேளை ஏதோ ஒரு நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை போல ஆண்டவரே பதினெட்டு வருட கூனியை போல ஒருவேளை அங்கலாய்த்து நின்று கொண்டிருக்கிற ஆண்டவரே எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளா இருந்தாலும் கூட எந்த வேளையில எந்த தடை கற்கள் அவருடைய சந்தோஷத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறதோ ஆண்டவரே ஏசப்பா அந்த தடை கற்களை நீங்க நீக்கி போட்டு ஒரு பெரிய அற்புதத்தை உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே நீங்க அந்த அற்புதத்தை இந்த குடும்பங்களுக்கு நீங்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கையோடு காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து இவர்களை வாழ வைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்த தேவன் இன்றைக்கும் நீங்க உயிருள்ளவராக இருக்கிறீங்க என்பதை ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு தரிசனமாக நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. ஏசப்பா அன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க வெளிப்பட்டீங்களே ஆண்டவரே, அதே போல் ஆண்டவரே ஏசப்பா இன்றைக்கும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. அப்பா நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. அற்புதத்தை செய்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, உம்முடைய பிள்ளைகளை வாழ வைங்க ஆண்டவரே. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. நீங்க உனக்கு சமாதானம் என்று சொல்லுங்கப்பா. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருங்கப்பா. அப்படியே செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.